இன்றைக்கி டேஸ்டியான ஒரு கோதுமை அடை ரெசிபி பார்க்கலாம். முருங்கைக்கீரை போட்டு செஞ்சுருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் டம்ளரில் அளந்து எடுத்திருக்கேன். இது கண்டிப்பாக ஒரு இரநூறு கிராம் கோதுமை மாவு வரும். இந்த அளவுக்கு அளந்து எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நான் சொல்கிற அளவுலேயே நீங்கள் சேர்த்திக்கலாம். அப்போ தான் கோதுமை டேஸ்ட்டாக கோதுமை அடை டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அடை செய்யும்போது அதில் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து சேர்த்திக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டார்டிங்லேயே உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து போடும்போது நல்லா உதுத்து விட்டுட்டு போடுங்க, இல்லைன்னா ஒரே இடத்துலையே மொத்தமாக நிற்கும் வெங்காயம். இதோடவே மல்லி இலை சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்ச மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி ஆஞ்சி கழுவி வச்சுருக்கிற நம்ம முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் முருங்கைக்கீரை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ஒரு பெரிய சைஸ் கேரட்டை துருவி இதோடு நீங்கள் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி போடக்கூடாது, துருவி தான் போடணும். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இந்த கீரை போட்டு செய்கிறது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மூணு வரமிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். கிள்ளிட்டு விதை எடுத்து போட்டிருக்கிறேன். விதையோடு போட்டிங்கன்னா விதை அங்கங்கே போய் நிற்கும். இப்போ இது எல்லாத்தையும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். தண்ணியை ஒரே டைமில் ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் கலந்துக்கணும். நீங்கள் ஒரே டைம்லேயே ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கெட்டியாக நின்றுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதுக்கப்புறம் பிணைஞ்சி பிணைஞ்சி தான் கலக்கணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக அப்படியே நிற்கிற மாதிரி ஆயிரும். இப்படி செய்யும்போது அது கட்டி இல்லாமல் இருக்கும். அதே போல் நம்ம இந்த மாதிரி பிணையும் போது உங்களுக்கு உப்பும் வந்து கரெக்டான லெவலில் அது கரைஞ்சி கொடுத்துரும். இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து ஒரு பணியார மாவு அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சிக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து திரட்டும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சிக்கணும். நம்ம கீரை வெங்காயம் எல்லாம் நிறையா தான் போட்டிருக்கோம், ஏன்னா அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லாவே ஹீட் ஆகணும், அதனால் கொஞ்சம் நேரம் பொறுத்தே ஹீட் பண்ணிடுங்க. இப்போ அதில் இந்த மாதிரி எடுத்து போட்டு இதை நான் முதல்ல வேகமாக வந்து நடுவில் இருக்கிறத வந்து நவுத்தி ரவுண்டாக்கி விட்டுருங்க.
அதுக்கப்புறமேட்டு சுற்றி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பரப்பி விடுங்க. அப்படி தான் பண்ண முடியும். நீங்கள் ஒரே டைம்லேயே நடுவில் இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் சைட்லேருந்து பரப்ப ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப மொத்தமாக ஆயிரும். அப்புறம் உள்ளார வேகும், வெளியில் வேகாமல் இருக்கிற மாதிரி, அதாவது வெளியில் வெந்து உள்ளார வேகாமல் இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்படி நல்லா சுற்றி நீங்கள் பரப்பி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக வெந்துடும். அதே போல் நீங்கள் வேக வைக்கும்போது உங்களால் அப்படியே பின்னாடி திருப்பி வேக வைக்க முடியலன்னா இதை ரெண்டாக மடித்து போட்டு இந்தாண்ட சைடு கொஞ்ச நேரம், அந்தாண்ட சைடு கொஞ்ச நேரம்னு சொல்லி நீங்கள் வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக தீயாமலும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கூட இது இல்லாமல் இந்த மாதிரி சுத்தமாக பரப்பி விட்டுடலாம். இப்போ இது கொஞ்சம் வெந்ததும் இதில் வந்து ஆயில் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். அடைக்கு எப்பயுமே ஆயில் கொஞ்சம் சேர்த்து தாங்க பிடிக்கும். கம்மியாக நம்ம ஊற்றி திருப்பி போட்டு திருப்பி அதை வேக வச்சு எடுக்கிறது கஷ்டம். ஆயில் இருக்கிற அளவுக்கு நல்லாவே வேகும். அதனால் கொஞ்சம் கூடமே ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ இதை நல்லா வெந்து இந்தாண்ட பின்னாடி பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அடை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருந்ததான்னு. நன்றிங்க.